குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து இது நம்ம சிட்டி சிட்டி லைஃப்லேயே இருந்தால் கூட வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறைனா இங்கே உட்காந்துருக்கக்கூடாது, எங்கேயாவது ஒரு காட்டுக்கு போயிடணும், ஏதோ ஒரு மலைப்பகுதிக்கு போயிடணும், ட்ரெக்கிங் போயிட்டு வரணும், இல்லை ஒரு மரத்தையாவது கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது எந்நேரமும் இந்த செல்ஃபோனோட மண்ணாடிக்கிறதுக்கு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சிட்டா தூங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் கூட பெரிய உண்மையை, ஒரு மரத்தை நீண்ட நேரம் நீங்கள் ஒரு கட்டி பிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் மன கவலைகள் போயிடும். மரம் ஒரு நூறு வருஷம் வாழ்ந்தது, அது ஒரு உயிர், அது நம்ம மனசில் இருக்கிற வேதனைகளை வாங்கிக்கக்கூடிய சக்தி உடையது அது. ஸோ இந்த மாதிரி இயற்கையோடு கூடிய வாழ்க்கை. நம்ம கல்யாணத்தில் வந்து அரசாணிக்கால் நடுறதுன்னு சொல்லி வெட்டின குச்சியை கொண்டாந்து நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் திருமணத்தில் நிஜமாவே ஒரு மரம் நட்டிருக்காங்க, ஒரு மரத்தை நட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க எந்த சுபகாரியத்துக்கும். அது மாதிரி இயற்கையோடு என்னென்ன தொடர்பை ஏற்படுத்தி கொண்டாலும் மன அழுத்தம் ரொம்ப குறையும். இதை விட ஒரு சாதாரண விஷயங்க, ரொம்ப உங்களுக்கு வேதனையாக இருக்குன்னா வெறும் குப்புறப்படுத்துக்குங்க, புல்வெளியில் போய் படுத்துங்க. நல்லா ரெண்டு கையை அப்படி மண்ணில் வச்சு உங்களுடைய உடம்பை நாபியெல்லாம் தரையில் படும்படியாக ரெண்டு கையை வச்சுட்டு முகத்தை வச்சு பூமி மாதாவோட மடியில் படுத்துக்குங்க. கொஞ்சம் புல்வெளியாக இருந்தால் நல்லது. பதினஞ்சு நிமிஷம் படுத்துட்டு ஏஞ்சி பாருங்கள்.